அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலாக ஏரியாவுக்கு ஒரு அதை சுற்றி இருக்கிற ஒரு ஊர்களுக்கு மட்டும்தான், ஒரு சில ஊர்களுக்கு மட்டும்தான் அந்த திருவிழா நடக்கும். ஆனால் எங்கள் தூத்துக்குடியில் வந்து தூத்துக்குடி பனிமய மாதா கோயில் திருவிழா வந்து இன்றைக்கி கொடியேற்றத்தோட சூப்பராக தொடங்குதுங்க. அந்த திருவிழாவை வந்து நம்ம வந்து எப்படி பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து கடலுக்குள்ளே போய் அங்கே கோயிலில் கொடியேறும் போதே போட்டில் இங்கே இருக்கிற லாஞ்சி எவ்வளோ லாஞ்சி கிடக்கு, இந்த லாஞ்சியில் வந்து எல்லா லாஞ்சிலையுமே வந்து அங்கே கொடியேறும்போது இங்கேயும் கொடியேற்றுவாங்க. அது போக இங்கேருந்து ஒரு ஹார்ன் ஒன்று ஒலிப்பாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அதை தான் இந்த முழுசு முழுதும் பார்க்க போகிறீங்க. இது வந்து ஒட்டுமொத்த தூத்துக்குடிக்கும் உள்ள ஒரு திருவிழாங்க. பயங்கரமாக இருக்கும், சூப்பர் விசேஷமாக இருக்கும். இன்னையிலேருந்து தொடங்கி ஆகஸ்ட் அஞ்சு முடிய ஒரு பத்து நாளைக்கு வந்து செம்ம கல கல கலன்னு தூத்துக்குடியே என்ஜாய் பண்ணிவிட்டு அவ்வளோ சந்தோஷமாக எல்லா மக்களுமே வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லா வரங்களும் வேண்டிட்டு போவாங்க. நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். இன்றைக்கி கொடியேற்றம் எப்படி ஏறுது என்னன்னு பார்க்கலாம். அது முக்கியமாக இன்றைக்கி உள்ள கொடியேற்றத்துக்கு வந்து நாங்கள் போட்டு மேலே இருந்து வீடியோஸ் வந்து எடுத்து காமிக்க போகிறோம். நாங்கள் கடலுக்குள்ளே வந்து என்னென்னலாம் பண்ணுவோமோ அதை வந்து இந்த வீடியோவில் இருக்கும், நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாண்ணே. அதில் வந்து எவ்வளோ பேர் நிற்காங்க பார்த்தீங்களா. எல்லாருமே திருவிழா கொடியேற்றத்தை பார்க்க தான். ஏன்னா இன்றைக்கி வந்து செம கூட்டமாக இருக்கும். கீழே பயங்கரமான ஒரு கூட்டம் இருக்கும். அதில் நின்று நம்மளால் எதுவுமே சமாளிக்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கும். அதனால் நம்ம போட்டு மேலே நின்றுட்டு நம்ம எல்லாத்தையுமே பார்த்துடலாங்க.
ஒவ்வொரு லாஞ்சியும் அப்படியே வெளியே வர ஆரம்பிச்சுட்டு ஒவ்வொரு லாஞ்சிலையும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே தாங்க இருப்பாங்க. குடும்பத்தில் உள்ளவங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, இது எல்லாமே ஏறி போகிறது இது ஒரு வழக்கம். இது வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த திருவிழாவை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது திருவிழா. அங்கே கோயிலில் வந்து நாங்கள் எப்படி சாமி கும்பிடுவோமோ அதே மாதிரி போட்டும் எங்களுக்கு வந்து தெய்வம் தானே. அதனால் அந்த போட்டையும் நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம். மாலை போட்டு தண்ணி தெளித்து ப பத்தி எல்லாம் சொறி வச்சு சாமி கும்பிடுவோம். அதான் வந்து இது வந்து போட்டோட ஓனரு இவங்க தான், இவங்களுக்குள்ளே போட்டு தான். அதனால் அண்ணனே இறங்கி எல்லா வேலையுமே பார்த்துட்ருக்காங்க. இன்றைக்கி திருவிழாவுக்கு இங்கே முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொடியேற்றத்தெல்லாம் கடல் மேலேயே வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கடற்க அங்கே கோயிலுக்குள்ளேயே போவாங்க. இப்போ ஒவ்வொரு போட்டையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி போய் முட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் முட்ட மாட்டாங்க. போட்டு வந்து இப்போ ரிவல்ஸில் போட்டு இழுக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டு அதுக்கப்புறம் ரிவல்ஸ் போட்டு இழுப்பாங்க. இது வந்து இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ கொஞ்சம் போட்டு தான் வெளியே போகிறனால காலையில் விடியற்காலைல அஞ்சு மணிக்கெலாம் போட்டு வெளியே வரும் பாருங்கள். அப்போல்லாம் இந்த இதை மாதிரி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக இருக்கும். ஒவ்வொரு போட்டும் டம்மு டம்முன்னு இடிச்சுக்கிட்டு தான் போகும். இப்போ அந்த அண்ணன் வந்து போட்டில் வந்து எல்லோரும் மேலே கவனமாக நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டை வந்து ரன்னிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ போட்டு வந்து கெட்டி கிடக்கிற போட்டை எடுத்து வெளியே கொண்டு போகணும். வெளியே வந்து இப்போ ஒவ்வொரு போட்டாக அப்படி போய்கிட்டே இருக்குது பாருங்கள். ட்ரோன் ஷாட் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை ஒன்று போட்டு விட்டுக்கோங்க.
இப்போ அங்கேருந்து கடந்து கொண்டு வந்து நேராக பக்கத்துலேயே தான் பழைய ஹார்பர், ஃபிஷிங் ஹார்பரும் பழைய ஹார்பரும் பக்கம் தான். என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மாதா கோயில் இருக்குல்ல, கோயிலுக்கு கோயிலை பார்த்த மாதிரி அணியத்தை திருப்பி போடுறோம். அணியன்னா போட்டோட முன்பகுதி முன்பகுதியை திருப்பி போட்டுட்டு அங்கேருந்து நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். இப்போ நாங்கள் எப்போ தான் கடலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, மொதல் நாள் கடலுக்கு போகிறது, ஏதாச்சும் ஒரு போட்டை வந்து வேலை பார்த்துட்டு மறுபடியும் கடலுக்கு போகிறது அப்படின்னா இதே மாதிரி தான். இப்போ போட்டு வந்து கோயிலை பார்த்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு நல்லா வேண்டிட்டு தான் நாங்கள் எப்பயுமே கடலுக்கு போவோம். அதே மாதிரி தான் இப்போவும் போட்டு போட்டிருக்காங்க. கோயிலுக்கு கோயிலுக்கு முன்னாடி இருந்து பார்க்கும்போது வந்து அவ்வளோ அழகாகவே இருக்கும் பாருங்களேன். அப்படி ட்ரோன் ஷாட்லாம் எடுக்கும்போது வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. மேலே
அந்த கலரோட கடலோட கலர்லாம் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். மேலே இருந்து போட்டு மேலே இருந்து வெட்டி தான் டமோ டமோன்னு பாட்டில் போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருந்து அவ்வளோ வெடியை போட்டு எல்லாருமே ஒரு டாட்டா காமிச்சிட்டு சூப்பராக. ஏன்டா ஊரில் இருக்கிற எல்லாருமே திருவிழா பார்க்க தாங்க வந்திருப்பாங்க. வீட்டில் மேக்ஸிமம் இருக்க மாட்டாங்க. கோயிலில் வந்து இந்த கொடியேற்றத்தை பார்த்துட்டு அங்கே என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத தான் பார்க்கலாங்க. வேறு மாதிரி இருக்குங்க. நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த திருவிழாக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கோயில் நைட் நேரம் இங்கேருந்து பார்க்கும்போது, கடல் மேலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் கோயில். அந்த லைட்டிங் போட்டு வேறு லெவலில் இருக்குமா. இங்க பாருங்க, எல்லாருமே இங்கே தான் நின்றுட்டு இருக்கோம். இந்த லாஞ்சிலையும் செம கூட்டம், எல்லா லாஞ்சிலையும் கூட்டம் கூட்டமாக தான் இருக்காங்க. இனிமேல் அங்கே கொடியேற்றும் போது இங்கேயும் கொடியேற்றுவாங்க. இந்த கொடியேற்றுறதுக்காண்டி ஒவ்வொரு லாஞ்சிலையுமே ரெடியாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே கொடியேற்றுற மாதிரி நம்ம ஃபிஷிங் ஹார்பருக்குலையும் கொடியேற்றிட்டு இருப்பாங்க. யாரு எங்கிட்ட எங்கிட்ட இருந்தா வருதுல கொடி ஏற்றிட்டாங்களா? கொடி கொடிக்கு போயிரு, ஒரு ஆளா பறக்க விட்டுருவாங்க. அப்புறம் இங்க பார்க்காத. லாஞ்சிலே கொடி கொடி வச்சுட்டாங்க பாருங்க. பாருங்க, லாஞ்சு மேலே வெட்டி தான். ஆ இப்போ எல்லா லஞ்சுமே அப்படியே கிளம்புதுங்க. கொடி ஏற்றி முடிச்சிட்டாங்க.
கீழே இருந்து சவதி காடு அப்படியே கிளம்புது பார்த்தீங்களா? என்ற தாவு கம்மி தான், அதனால அப்படியே கிளம்புது. எல்லாமே அப்படியே எல்லா போட்டுமே அப்படியே ரிவல்ஸில் வந்துட்டு இருக்கு. இனிமேல் ஒவ்வொருத்தங்களும் அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க, போய் லாஞ்சில் போய் கெ கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து பழைய ஹார்பரு. புதிய துறைமுகம் வந்து அங்கேன்னா இருக்குது, எங்கள் ஏரியா பக்கத்தில் பழைய ஹார்பர்மாங்க. மொதல் மொதல் ஹார்பர் வந்த இடப்போ வந்து இங்கே தான் வந்து எல்லா சரக்கு எல்லாமே ஏற்றிட்டு ஏ ஏ ஏற்றுறதும் சரி இறக்குறதும் சரி எல்லாமே இங்கே தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இது வந்து மேனுவலாகவே இங்கே வந்து அதிகமாக இருக்கும். இங்கே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஹார்பரில் மூட்டை வந்து எல்லாமே மொதல் வந்து இந்த சணல் சாக்கில் தானே வரும். அந்த மூட்டை மூட்டையாக வர்றதை வந்து ஏற்றி கொண்டு போவாங்க. மூடை தோணின்னு சொல்லுவாங்க. இப்போ தான் இந்த இந்த இது இருக்குது, இந்த பக்கத்தில் இருந்தா இருக்குல்ல, இதுதாங்க மூடை தோணின்னு சொல்லுவாங்க. இந்த தோணி தான் அப்போ வந்து கப்பல். அந்த காலத்தில் வந்து இது மூலியமாக தான் சரக்கு வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் கொண்டு போயிட்டு எல்லா போட்டுமே இப்போ கடலுக்குள்ளே சும்மா ஒரு ரவுண்ட் அடிக்காதுன்னு போயிட்டு இருக்கோங்க. அங்கே எல்லாமே சுற்றிட்டு அவருக்கு எல்லாரும் அணித்தெல்லாம் நிற்காங்க. இங்கே வந்து ஆட்ட பாட்டத்தோட போயிட்டு இருக்கு. பாட்டு பயங்கரமாக ஓடிட்டு இருக்கா. எல்லாருக்கும் ஒரு செமையான ஒரு என்ஜாய்.
பாட்டை வந்து போட முடியாது, காப்பிரைட் வந்துடும். அதனால் வந்து பாட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு சும்மா இப்போ வாய்ஸ்லேயே நான் கொடுத்துட்ருக்கேன் பாருங்கள். செம்ம என்ஜாய் பண்ணாங்க எல்லாருமே. இந்த கடல் மேலே வச்சு இப்படி ஒரு ப ஒரு திருவிழா நடக்கும்போது திருவிழான்றாலே எல்லோரும் ஹாப்பியாக இருப்பாங்க. இப்போ நம்ம ஊர்லேயே திருவிழா நடக்க அதனால தான் வச்சு எல்லோரும் வெளுத்து வாங்கிட்டாங்க. நாங்கள் இப்போ வந்து கடலுக்குள்ளே வந்து எங்கே முடிய போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது முடிய முயல் தீவு முடிய போயிட்டுருக்கோங்க. முயல் தீவுண்டா எங்கள் ஏரியாவில் பா பாண்டியன் தீவுன்னு சொல்லுவாங்க. அந்த தீவு இப்போ யாருமே உள்ள அலோடு எதுவுமே விடுறது கிடையாது. அதனால் அங்கேயும் ஒரு மாதா கோயில் இருக்குது. அதை போய் பார்த்துட்டு அதில் இருந்து அது இப்போ நம்ம மாதா கோயிலில் நிற்கும்போது வந்து அணியத்தை வந்து ஏற்றி போட்டு நின்றோம்ல, கோயிலுக்கு நேரம் நின்றோம்ல, அதேமாதிரி அங்கேயும் போய் நின்றுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே திருப்பி வருவாங்க. இது வந்து அப்படியே நட நடக்கிறது. இப்போ எல்லாருமே போட்டு வீலர்ஸ் மேலே தான் எல்லா பேருமே ஏறி நிற்காங்க. மேலே நின்று பார்க்கும்போது இப்போ போட்டு ஓடிட்டு இருக்கிறது வந்து சாச்சா ஓட்டா, சாச்சா ஓட்டில் வந்து போட்டு வந்து ஈஸியாக ஓடிடும். நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது. காற்றுலாம் எந்த அளவு உரத்து இருந்தாலுமே சரி, வேகம் அடித்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. அதே இது இப்போ நான் கொஞ்சம் நேரத்தில் போட்டு திரும்ப பாருங்க. திரும்பும்போது நம்மளால் மேலே அணித்தில் சாரி இந்த வீலர்ஸ் மேலேயே நிற்க முடியாது. அந்த அளவு பயங்கரமான காற்று, வேறு லெவலில் அடிச்சிட்ருக்குங்க காற்று தூத்துக்குடியில். உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி காற்று இருக்கா அப்படின்றா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லாஞ்சியும் செம பெரிய லாஞ்சி. அண்ணன் தான் ஃபுல் வைப்புலேயே இருந்தாங்க. சொல்லணுண்டா போட்டு எடுத்ததுலேருந்து வைப்பு தான். என்ன ஆட்டம் ஆடினாங்க, சூப்பராக ஆடினாங்க. எல்லோரும் மாற்றி மாற்றி டான்ஸ் வேறு லெவலில் பண்ணாங்க பசங்களாம். இந்த இருக்குல்ல, இதான் லைட் ஹவுஸு, இதுதான் முயல் தீவுன்னு சொல்லுவாங்க. இந்த முயல் தீவுக்கு நேராக தான் வந்து போட்டு திரும்பி போகுது. ஒரு சின்ன பைப்பர், இது நான் லாஞ்சியில் இருக்கனால பைப்பர் போட்டு ஒன்று ஓடுது. அந்த போட்டு தண்ணியை எப்படி வாங்கி வச்சு வச்சு ஓடுது பார்த்தீங்களா? லாஞ்சி பக்கத்தில் போகும்போது அது எவ்வளோ குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா? நம்மள்ட்ட லாஞ்சி கிடையாது, நம்மள்ட்ட அந்த ஒரு போட்டு ஓடி போகுதுல, அதே மாதிரி தான் நம்மள்ட்ட போட்டு உண்டுங்க.
அவ்வளோதான், அப்படியே போட்டு இப்போ திரும்புது பாருங்க. திரும்ப தான் காற்று உறங்குறதே தெரியும் எல்லாத்துக்கும். சரியான காற்றுண்ணா. எய்த்து ஓடும்போது தான் அந்த காற்று தெரியும். அதுவும் போக வந்து அந்த மேலே தூக்கி போடுறதும் சரி பயங்கரமாக இருக்கும். அப்படியே அந்த இதுலேயும் அண்ணன் வந்து ஃபுல் ஆட்டம் தான், நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம இந்த போட்டில் இருக்கோம், இன்னொரு போட்டும் அப்படியே கோயிலுக்கு நேரம் வந்துட்டு கோயிலை பார்த்துட்டு அப்படியே திரும்பிட்டாங்க. அவங்களும் போயிட்டு இருக்காங்க பாருங்க கரைக்கு. இது வந்து இப்போதைக்கு நம்ம கரையில் கிடக்கிறனால தான் காற்றுங்கிறது கம்மியாக இருக்குது, அலைங்கிறது கம்மியாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் விலங்கா போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, இதோட பயங்கரமாக இருக்கும். இந்த லாஞ்சிலாம் அப்படி தான் தூக்கி போடுவோம். நம்ம எங்கே உட்காந்துருந்தாலும் சரி, வீலஸுக்குள்ளே உட்காந்துருந்தா மட்டும்தான் தப்பிப்போம் அந்த தண்ணியிலேருந்து. இல்லைன்னா நம்மளெல்லாம் குளிப்பாட்டிடும், பயங்கரமாக அடிக்கும். அடியெல்லாம் வாங்கவே முடியாது, அவ்வளோத்துக்குள்ளே இருக்கும். அதனால தான் இந்த லாஞ்சியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அந்த கயிறு கயிறாக தொங்குதா, இந்த கயிறு எல்லா லாஞ்சிலையுமே இருக்கும். க கண்டிப்பாக இருந்தே ஆகணும். இல்லைன்னா நம்மளால் நிற்கவே முடியாது. இந்த கயிறு வந்து நம்ம எந்த ஒரு வேலை பார்த்தாலும் ஒரு கை வந்து டக்குனு கீழே விழுற சூழ்நிலை வந்தாலும் அந்த கயிறை பிடிச்சிக்கிருவோம். எல்லாரும் ஆட்டம் தான் பாட்டு போட்டதுலேருந்து. அதுவும் நம்ம நினச்ச பாட்டு தான் நான் போட்டுக்கிறோம்டா. ஏன்னா ஸ்பீக்கர் உண்டு, எல்லா லாஞ்சிலுமே ஸ்பீக்கர் உண்டுல்ல, ப்ளூடூத் மூலியமாக கனெக்ஷன் பண்ணி பாட்டு போட்டுக்குருவாங்க. போட்டு அப்படியே கரையாக ஓடிட்டுருக்கு. இனிமேல் கரையாக போனதுக்கப்புறம் லாஞ்சி லாஞ்சி அடியில் போய் கட்டிட வேண்டியதான். கட்டிட்டு நம்ம பாட்டில் இறங்கி நம்ம கோயில்கிட்ட போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பிட வேண்டியதாங்க வீட்டுக்கு. ரொம்ப பேரும் வந்து மிஸ் பண்ணுவாங்க தூத்துக்குடியில் உள்ளவங்க. சரிட்டு ஐயோ மாதா கோயில் திருவிழாவுக்கு வந்து போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணுவாங்க. அப்படி யாராச்சும் மிஸ் பண்ணீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வெளியூரில் உள்ளவங்க தான் அதிகமான பேர் இந்த எப்படினாலும் திருவிழா கடைசி திருவிழாவுக்கு வந்துடுவாங்க. போன வருஷம் பார்த்திங்கன்னா செம்மையான கூட்டம், பயங்கரமான கூட்டம். எதுக்குன்னா அந்த வாட்டி வந்து தங்கத்தேர் இழுத்துருந்தாங்க. இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து தங்கத்தேர் வந்து அந்த குறிப்பிட்ட வருஷங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இழுப்பாங்க. லாஞ்சி வந்து அப்படியே ரிவல்ஸில் வந்து லாஞ்சி கட்டுறதுக்காண்டி கொண்டு போயிட்டு இருக்காங்க அண்ணன். அவ்வளோதான், லாஞ்சி கட்டிட்டு இனிமேல் எல்லோரும் இறங்கி அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட வேண்டியதாங்க. நம்ம மேலே இருந்து பார்க்கும்போது வந்து எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இப்போ நம்ம வ- வந்திருக்கிற டைமும் அதிகமாயிட்டு இப்போ எல்லாருமே கலைஞ்சு போயிட்டாங்க. கலைஞ்சு போனாலும் ஓரளவு கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா. கொடியை நம்ம மேலே இருந்து பார்த்தோம் ட்ரோன் மூலியமாக, இப்போ பக்கத்தில் வந்து பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. அப்படியே முழுசும் நம்ம இங்கேருந்து பார்த்தா நம்ம தூத்துக்குடியே தெரிகிற மாதிரி இருக்குது. சில ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா பில்டிங்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இந்த சென்னைனாலும் சரி வேறு எந்த ஊரில் பார்த்தாலும் பயங்கர பெருசாக இருக்கும். எங்கள் தூத்துக்குடியில் அந்தளவு பெரிய பில்டிங் இருக்குது, ஆனால் ரொம்ப பெரிய பில்டிங்லாம் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு மாடி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு மாடி நாலு மாடி இப்படி வீடு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அவ்வளோ சரியாக தெரியல. ஏன்னா நீங்கள் பார்க்கும்போது தெரியுது பார்த்தீங்களா.
இப்போ வந்து நாங்கள் கீழே நின்று வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாமே நம்ம வந்து அந்த மியூசிக்கெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு அந்த மியூசிக் போடுறதுக்கு அந்த நுணுக்கம் தெரியலை, மியூசிக் எப்படி போடணும் அந்த இது. அதனால தாங்க மியூசிக் போடலை. இந்நேரம் மற்றவங்களா இருந்தாங்கன்னா பிச்சு தொங்க விட்ருப்பாங்க. இதுக்கெல்லாம் இந்த மியூசிக் அடித்து விட்டு வேற மாதிரி காமிச்சு விட்ருப்பாங்க. உங்களுக்கு இந்த இப்படி ஷாட்லாம் பிடிச்சிருந்தா கமெண்ட் சொல்லுங்கள். முடிஞ்சால் நான் ஒரு நேரம் நைட் நேரம் வந்து வீடியோஸை எடுத்து காமிக்கேன்.
ஆனால் எல்லா பொருட்களுக்காகவும் கூட்டு கல்யாணம் நடத்தினார்கள்.
இங்கே வந்து கொடிமரத்தில் வந்து இது பால் கொடுப்பாங்க.
அருமையான பல பணிகளை இந்த பங்கில் தந்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
எதுக்குன்னா நம்ம வந்து நேர்த்தியாக ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம்ல, நேற்று ஒன்று நினச்சி வச்சுருப்போம், அது வந்து நம்மளுக்கு நிறைவேறி இருக்கும்.
எனவே இந்த நாளிலும் கூட அவர்கள் ஒப்புக் கொடுப்பதோடு பனிரெண்டு மணிக்கு நடைபெறக்கூடிய அந்த பொன்மகுடம் சூட்டுகின்ற நிகழ்வையும் தலைமையேற்று சிறப்பிக்க இருக்கிறார்கள்.
நிறைவேறுச்சுன்னா அதுக்கு வந்து வேண்டுதலுக்காக வந்து எல்லாருமே வந்து பால் கொடுப்பாங்க. இப்போ பால் கொடுத்துருக்கிறது வந்து என் ஃப்ரெண்டு தான், அவங்க கொடுத்துட்ருக்கா.
பேராலய பங்கு சமூகத்தின் சார்பாக திரையாற்றியாக வந்திருக்கக்கூடிய அனைத்து அந்தரி பிள்ளைகளின் சார்பாக தந்தை அவர்களுக்கு அன்பான நன்றியை அன்போடு தெரிவித்துக் கைதட்ட மாட்டோம்.
இவங்க மட்டும் கொடுக்கறது இல்லை, எல்லாரும் ரொம்ப பேர் வருவாங்க. நான் அப்படியே காமிக்கேன் பாருங்களேன். சுற்றி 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 எல்லாருமே காமி கொடுத்துட்ருப்பாங்க.
சரியா மக்களே? அதனால் நீங்கள் பல இடங்கள்ல வந்துருக்கீங்க. நம்ம கோயிலில் இப்போ ஒரு வழக்கம் வச்சிருக்கோம்.
கோயிலில் நேரம் வந்துட்டு கொடிமரத்துக்கு நேரே வந்துட்டு
என்ன அப்படின்னா, சியோனிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. அதுதான் இப்போ நாம செய்யக்கூடிய மாணாக்கருக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதம்.
நம்மளும் ஒரு கிளாஸ் வாங்கியாச்சு. சில பேர் இந்த பால் மட்டும் இல்லாமல் பாயாசமும் கொடுப்பாங்க. அவங்கவுங்க என்னென்ன நினச்சிருக்காங்களோ அதுவும் கொடுப்பாங்க.
சரிதான்? அப்ப தந்தைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து கரங்களை உயர்த்தி சியோனிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவார்.
ஆனால் பால் வந்து கொண்டு வந்து கொடிமரத்தில் வந்து ஒரு கிளாஸ் போல் ஊற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க.
டிஎம்எஸ்எஸ்னுடைய பொறுப்பாளர் தந்தை இயக்குனர் தந்தை அருட்தந்தை அமரன் அவர்களுக்கும், எழுதுறத்துறையினுடைய தூய ஆவி ஆலயத்தினுடைய பங்கு தந்தையாக இருந்து சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அருட்தந்தை ரோஷின் தந்தை அவர்களுக்கும்.
அவங்களாவே இப்போ நம்ம நான் வந்து இப்போ பால் கொடுக்குறேன் அப்படின்னா நானாவே கப்பு எல்லாமே கொண்டு வந்து தான் கொடுக்கணும். ஏன்னா அவங்கள்ட்ட வந்து ப கப்பு எதுவுமே இருக்காதுல்ல. கோயில் நைட் நேரம் பார்க்கும்போது லைட்டிங்லாம் போட்டு வேறு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த ரோடே அடைச்சிருவாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் சுற்றி வர தான் கூப்பிட்டு போகணும். என் பாப்பாவெல்லாம் நான் இனிமேல் சுற்றி சுற்றின்னு தான் சுற்றிட்டு போகணும். வீடியோ பார்க்குறவங்க சொல்லுங்கள், இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு முடிஞ்ச அளவு ஒரு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப பேர்த்துக்கு வந்து போய் சே பார்க்கணுன்ட்டு நினச்சிருப்பாங்க, ரொம்ப வந்து பார்க்க முடியாமல் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனல் ஃபேஸ்புக்கெல்லாம் இருந்தால் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளும் பாலை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா வீட்டில் எல்லோரும் இருக்காங்களா, அவங்களுக்கு.